சார்.
ஐயோ வாங்க வாங்க, சாப்பிட வந்தீங்களா?
ஆமாங்க, ஹோட்டல் தானே?
ஹோட்டல் தாங்க, உட்காருங்க.
சரிங்க சார். ஆமா, நீங்க யாருங்க?
நான் தான் ஓனர். ஓனர் உட்காருங்க உட்காருங்க.
ஓனரா? ரொம்ப கலையா இருக்கீங்க. வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க. வணக்கம் சார். என்ன சாப்பிடுறீங்க?
ஒரே ஒரு ஊத்தப்பம் வேணுங்க. ஒரு நிமிஷங்க, முடிச்ச கேட்டு போங்க.
சொல்லுங்க.
என்ன பண்றீங்க, ஒரு செம்பு தண்ணி எடுத்துக்கங்க. அத தோசைக்கல்ல ஊத்தி அதுக்குன்னு வழக்கமா ஒரு விளக்கமாறு வச்சிருப்பீங்கல்ல, அத அடிப்பக்கமா திருப்பி வரட்டு வரட்டு வரட்டுன்னு ஒரு 4 இழுப்பு இழுத்து நல்லா கழுவி விட்டுருங்க.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க. சரிங்க.
ஒரு கிண்ண நிறைய மாவு எடுத்து பெரிய ரவுண்டாவும் இல்லாம சின்ன ரவுண்டாவும் இல்லாம பொதுவா ஒரு ரவுண்ட ஊத்தி 4-5 வெங்காயத்தை மட்டும் அள்ளி பொடி பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரன்னு தூவி விட்டு ஒரு நீளமான கேரட் எடுத்து அதையும் பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரப்பா தூவி விட்டு ஒரு 16 கரண்டி நெய் எடுத்து அதுல 6 கரண்டி நெய்ய உள் சைடு அப்படியே லேசா விளாவி விட்டு 10 கரண்டி நெய்ய தோசைக்கு வெளி சைடு அப்படியே மேலாப்புல விளாவி விட்டு இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா, அதை அப்படியே அள்ளி மலை சாரல் மாதிரி அதையும் மேலாப்புல பரபர பரபரன்னு அப்படியே பேய விட்டு பொத்துனாப்புல அப்படி ஒரு பரட்டு இப்படி ஒரு பரட்டு அப்படி பரட்டி விட்டு அப்படியே ரெட்டி கலர்ல முருக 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 விட்டு அழகா மடிச்சு கம கம கமன்னு ஒரு ஊத்தப்பத்தை எடுத்துட்டு வாங்க.
சரிங்க. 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 அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம்.
அட பிக்காளிப்பழ, அரை மணி நேரமா கதையா சொல்லிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில ஊத்தப்பம்னு போயிட்டானே. வரட்டும் வாடிங்க, நாலாம் தரன்.
இந்தாங்க அண்ணே ஊத்தப்பம். வேற என்ன வேணும்?
வேற ஒண்ணு வேணாம், இதோட உன் சாவகாசம் போது ஆள விடு.
ஒரே ஒரு ஊத்தப்பம் போதுமாண்ணே?
போதும்டா.
அண்ணனுக்கு ஒரே ஒரு ஊத்தப்பம் 50 ரூபா பில்ல போடே.
ஏய், என்னடா ஒரு ஊத்தப்பம் 50 ரூபாயா? என்னடா அநியாயமா இருக்கு?
இல்லண்ணே, கேரட்டு, நெய், மிளகா பொடி.
ஏய், அதத்தான் நீ சொல்லவே இல்லையேடா.
நான் சொல்லனாலும் நீங்க சொன்னது மாஸ்டர் கேட்டிருக்குல்ல.
நான் சொன்னா எப்படா இங்க இருந்து அங்க கேட்க?
டேபிளுக்கு அடியில மைக் வச்சிருக்கோம்ல.
மைக்கா யார்கிட்ட புழுகுற? எனக்கு ஊத்தப்பம் வேணாம், போடா, கேன்சல்ரா.
கேன்சல் ஆன ஊத்தப்பத்துக்கு ஒரு 50 ரூபா சேர்த்து பில்ல போடே.
ஏய், அதான் ஊத்தப்பம் சாப்பிடல, இல்ல அதுக்கு கேக்குற 50 ரூபா. என்னடா கல்யாணி போய் ஹோட்டலா இருக்கு, நீ சொன்ன வேர்க்குறா எனக்கு.
ஹோட்டல்ல மட்டமா பேசுனதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 100 பில்ல போடே.
ஏய், என்ன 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 என்னடா யார ஏமாத்த பாக்குறீங்க?
சப்ளையரை கையிட்டி ஒரு 6 அடி அடிச்சதுக்கு அடிக்க 50 மாரி 300 ரூபாய் பில்ல போடே.
என்னடா ஏலம் விடுற ஏலம்?
கடைசியா வாயில ஊத்துறதுக்கு 100 ரூபாய் சேர்த்து மொத்தம் 600 ரூபாய் பில்ல போட்டு அண்ணங்கையில கொடு.
இந்தாங்கண்ணே பில்லு.
டேய், என்னடா நடக்குது இங்க? என்ன
என்ன என்ன நொன்னு எங்க வீட்டுல பொண்டாட்டி மாதிரி சரியா சமைச்சு போடுறாங்கன்னு நாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கோட்ல வச்சு சமைச்சு சாப்பிட்டு நிம்மதியா தூக்கிட்டு இருந்தோம். நீ வந்து தூக்கத்தை கடத்தாக்கி பில்லு போடாம என்ன பண்ணுவாங்களா? புடி பில்லு.
அப்புறம் உள்ள வரப்ப வாங்க வாங்கன்னு கூப்பிட்ட?
வந்தவங்களை வரவேணாட சொல்லுவாங்க. கரண்ட் பில்லு கட்ட காசு வேணும்ல, அதான் வாங்க வாங்க. என்ன
டேய், ஹோட்டல் தானடா அது?
என்ன ஹோட்டலாவா? நீ வெளியில படிச்சு பார்க்கல?
என்ன
யாருமே உள்ள வரக்கூடாதுதான் துபாகூர் ஹோட்டல் பேரை வச்சு உள்ள படுத்து கிடந்தோம். உன்னை யாரையா உள்ள வர சொன்னது? வெளியே போய் படிச்சு பார்த்து தெரியும் போ.
துபாகூரா? எங்க?
போய் படிச்சு பார்த்து. காசு 600 ரூபாய் கொடுத்துட்டு அப்புறம் போய் படிச்சு பார்த்து தெரியும் போ.
காசை கொடுத்துட்டா?
ஆ.
ஏய், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருண்டா.
அதுக்கு முன்னால அவங்களுக்கு கொடுக்க வேண்டியெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீ முதல்ல காசை கொடு.
குடு குடு, முதல்ல குடு.
டேய்
ஆ, இந்தா இத நீ வச்சுக்க. இந்த 600 சரியா இருக்கா பாரு.
டேய், என் பைக்குல கையை விட்டு எடுக்கிற நீ?
ஆ.
டேய், நாலஞ்சு ஸ்பேனர் மறந்துட்டு ஓனர் அடிக்கி ஓனர். ஓடா போடா ஓடா. இன்னைக்கு தட்டால விட்டு 50 பேர் தலையை உங்களை. டேய், எங்க போய் டேய்?